Mahanadi shooting spot update வந்திருக்குங்க. எங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வீட்டிலேருந்து. விஜய் வந்து பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, தாத்தா ஃபோன் பண்ணாரு, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்கார் இல்லையா. அதுக்கப்புறமா வந்து காவேரியை கூப்பிட்டு போகிறாரா, இல்லை காவேரி நானே கிளம்பி வரேங்க, நீங்கள் அங்கேயே இருங்க அப்படின்னு சொல்கிறாரான்னு தெரியல. காவேரி பக்கத்தில் ஒரு பேக் இருக்குது. காவேரி வந்ததுக்கப்புறமா வந்து பயங்கரமாக வந்து கவனிக்கிறாங்க. ஜூஸ் போட்டு கொடுத்துருக்குறாங்க. விஜய்க்கு ஏதோ சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாங்க, காவேரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து சித்தி கொடுத்தோன்னே வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பயங்கர சந்தோஷமாக பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தாத்தா வந்து அமைதியாக உட்காந்துருக்காரு. விஜய் வந்து பயங்கர ஹாப்பியாக சூப்பராக ஜாலியாக இருக்காங்க. அதை காவேரி பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. சூப்பர் பிடிஎஸ்ஸுங்க, செம்ம பிடிஎஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகான பிடிஎஸ். இதுக்கப்புறமா வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது நம்மளோட விஜய் காவேரிக்கு. இனிமேல் விஜய் வீட்டில் தான் அவங்க ரெண்டு பேருமே இங்கே இருப்பாங்க, தாத்தா பாட்டி கூட தான் இருப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. சரிங்களா? அங்கே வந்து கங்கா எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அது அப்புறமா பார்ப்போம். இப்போ காவேரி விஜயும் அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து பாட்டி வந்து என்னோடய ஆசை, எனக்கு உடம்பு சரியில்லை, கண்டிப்பாக வந்து வளைகாப்பு பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்ல வளைகாப்பு ஃபங்க்ஷன் ரெடி ஆகிட்டு. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், ஃபோட்டோஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருந்தது. காவேரி கை நிறைய வளையல் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அது அடுத்தடுத்த நமக்கு வந்து எபிசோடில் வந்து பார்க்கலாம். இப்போ பிடிஎஸ், இந்த பிடிஎஸ் பார்க்கும்போது செம ஹாப்பி, செம சர்ப்ரைஸு. பேக் டு பேக் மகாநதியிலேருந்து அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குங்க. விகடன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவார்டு நமக்கு செம்ம அப்டேட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லி செம்மையாக நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஸ், செம்ம பிடிஎஸ் வந்திருக்கு. இதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஸ்டார்ட் ஆகுது மகாநதி செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது. தாத்தா வந்து பயங்கரமாக உட்காந்துருக்காரு, ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு, சோகமாக உட்காந்துருக்காரு. ஏன் அப்படின்னா விஜய் மறுபடியும் போயிடுவாரோ அப்படின்னு நினச்சிட்டு சான்ஸே கிடையாது, போகமாட்டார் தாத்தா, கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்மளோட சைடுலேருந்து நம்ம சொல்லிட்டு காவேரியும் விஜயும் அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. அது ரொம்பவே சந்தோஷம், சர்ப்ரைஸும் கூட இந்த பிடிஎஸ் எனக்கு. மக்களே நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.